Hello guys, welcome back to Frenzy Biker. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Pulsar one fifty பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி இருக்க பார்த்தீங்களா, இது நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக் ரெஸ்ட். அதாவது இதை வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரிமூவ் பண்ணிட்டு வேறு நியூவாக ஒன்று சேஞ்ச் பண்ண போகிறோம். அது என்ன சேஞ்ச் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இண்டோருக்கு பார்த்தீங்கன்னா இதை தான் நம்ம வந்து இப்போ அதில் வந்து மாற்ற போகிறோம். அதை ரிமூவ் பண்ணிட்டு அதான் இது எப்படி மாற்றுறதுன்னா இந்த வீடியோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ இதை வந்து மாற்ற போகிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரிஜினல் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைன் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். எனக்கு ஒரிஜினல் கிடைக்கல, அதனால் நான் ஆன்லைனில் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது நேம் வந்து அதில் பார்த்தீங்கன்னா பேக் ரெஸ்ட் தான் போட்டுருந்துச்சு. ஆனால் இது நேம் வந்து ஒரிஜினல் நேம் எனக்கு வந்து தெரியாது. யூடியூப்பில் தேடி பார்த்த வரைக்கும் நம்ம தான் ஃபஸ்ட்டு வீடியோவே போட போகணும் தமிழில். இது வரைக்கும் இதை இதை மாற்றுற மாரி யாருமே வீடியோ போட்டதும் இல்லை. அதுமாதிரி இதை பற்றி பேசுகிற மாதிரி யாரும் வீடியோ வரைக்கும் காணும், நான் தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. நம்ம தான் தமிழில் ஃபஸ்ட்டு வீடியோன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இது நேம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இது எப்படி மாட்டணும்னு பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீட்டை ரிமூவ் பண்ணணும். நிறைய பேருக்கு சீட்டை ரிமூவ் பண்ண தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம பைக்கே எடுத்து அதில் போட்டு இந்த சைடு பிடிச்சி இழுத்தா வரும். இந்த சைடு லாக் மாரி ஒன்று இருக்கும், அதில் பிடிச்சி வந்து இழுக்கணும். அப்புறம் அந்த லாக் ஓப்பன் ஆகி இது வந்து ஓப்பன் ஆகும். அது என்ன லாக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒருக்கு பார்த்தீங்களா, வெயிட் பண்ணுங்க காமிக்கிறேன். இந்த ஒருக்கு பாருங்கள், இதில் வந்து இது போய் லாக் ஆகிருக்கும். அந்த லாக்கை வந்து ரிமூவ் பண்ணணும். அது பிடிச்சி இழுத்தாலும் லாக்லேருந்து ரிமூவ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சீட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு இதை பிடிச்சி இழுக்கணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் பிடிச்சி இழுத்துட்டு இன்னொரு கையில் வந்து சீட்டை எடுத்து தான் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் மொபைல் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், இன்னொரு கையில் வந்து பிடிச்சி இழுத்துருக்கேன். அதனால் நான் மொபைலை வந்து எங்கேயாச்சும் வச்சுக்கிறேன். வச்சுட்டு உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். சரி ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோனை இங்கே வச்சுட்டேன். இப்போ வச்சுட்டு நான் இப்போ வந்து சீட்டை ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இதை பிடிச்சி இழுத்தேன், ஈஸியாகவே ரிமூவ் ஆகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாலு போல்டு கிட்டே கொடுத்துருப்பாங்க. இந்த நாலு போல்டையும் ரிமூவ் பண்ணால் தான் இப்போ நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ண முடியும். அதனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டி ஷேப் ஃபானர் வேணும். இந்த டி ஷேப் ஃபானர் வச்சு தான் அதை வந்து ரிமூவ் பண்ண முடியும். இது வந்து பன்னெண்டு எம்எம், அதை இதை வச்சு தான் ரிமூவ் பண்ண முடியும். சரி ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம நாலு போல்டையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் வீடியோ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுறேன். அதனால நான் அந்த வீடியோவில் ஃபீட் வச்சுருக்கேன். சரி ஓகே, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ஆளுங்க ஆப்ஷனை பிடிச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் வரும். பைக் மாடிஃபை வீடியோ, அதுக்கப்புறம் பைக் ரைடு வீடியோ, இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் வரும். அதனால் நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் பெல் பட்டன் ஆளுங்க ஆப்ஷனை பிடிச்சிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாலுமே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்தாச்சு.
சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நியூவாக வாங்கி வச்சுருக்கோம். அதை எடுத்து ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா எந்த எரு எரு எந்த சைடு ஒன்று அதை வச்சு பார்த்தா தெரியும். அந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு நம்ம இப்போ கைட் நம்ம போடுறோம். இப்போ அதை வச்சு நம்ம போடணும், டைட் பண்ணணும். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நான் கையாலே டைட் பண்ணிட்டேன். அதேமாதிரி இன்னொரு சைடும் நான் கையால் டைட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஃபானர் வச்சுட்டு ஃபுல் டைட் வச்சிடலாம். சரி ஓகே, இப்போ நான் டைட் பண்ணிட்டு சரி ஓகே, இப்போ எல்லாமே முடிஞ்சிட்டு இப்போ ஃபுல் டைட் வச்சுட்டுக்குமே. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ சீட்டை எடுத்து நம்ம மாட்டிடலாம். சீட்டை மாட்டுறதும் ஈஸி தான். இப்படி வச்சு மேலே ஒரு அழுத்த அழுத்தினாலே போதும், அவ்வளோதான், சீட்டும் லாக் ஆகிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், கேமராவை எடுத்து காமிக்கிறேன். கீழே கீழே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணணும். அந்த கீயை போட்டு ரிமூவ் பண்ணணும். அதை வந்து திருப்பி லாக் பண்ணணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஈஸி தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்க முன்னாடி பாருங்கள். இதை சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த லாக் வந்து அதில் போய் லாக் ஆகணும். இந்த சைடு லாக் பண்ணிட்டு அப்படியே லெஃப்ட் சைடு இங்கே ஒரு அந்த இன்னொரு லாக் இருக்கும், அதை லேசாக அழுத்தினாலே போதும், அதில் லாக் ஆகிரும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த கீயை மட்டும் ரிமூவ் பண்ணணும். கீயை லாக் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணணும். எனக்கு வந்து பேட்ரி இருக்குது, அதனால கொஞ்சம் நவுட்டி வச்சுக்கிறேன் பேட்ரியை. ஓகே, இப்போ கழட்டிட்டு பேட்டரி அப்படியே நவுட்டி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேட்டரி நவுட்டிட்டேன். இப்போ வந்து எனக்கு கீ லாக் ஆகிரும். நீங்களும் அதுமாதிரி பேட்டரி வந்து நவுட்டி வச்சுட்டு கீயை லாக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கீ லாக் ஆகிட்டு இப்போ ஃபைனல் லுக், நம்ம வண்டியோட ஃபைனல் லுக்கை பார்த்துடலாம். ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா பாருங்கள் இப்படி தான் இருக்குது. செம்ம வண்டியோட லுக்கே இது போட்டதுக்கப்புறம் எனக்கு நல்லாயிருக்கு. எனக்கு இதுதான் எனக்கு அந்த பழைய இந்த வண்டியில் வந்துருக்கும் தெரியுமா, அந்த பழசு நான் முன்னாடி ஒன்று வச்சுருந்தேன், அதை விட எனக்கு இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஃபஸ்ட்டு இதான் யூஸ் பண்ணிருந்தேன். இதில் இருக்கிற மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது குவாலிட்டி தான். இது குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இது நான் ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைன் தான் வாங்கியிருந்தேன். அது எப்படி உடஞ்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டுத்தையும் பிடிச்சி வண்டியை தூக்குனப்போ உடஞ்சிட்டு, அதாவது வண்டியை இப்போ வண்டி நவுட்டி போடுறப்ப அது வண்டியை பிடிச்சி தூக்குவாங்க. அப்போ அந்த மாரி தூக்குனப்போ அது வந்து ரெண்டும் உடஞ்சிட்டு, ரெண்டு உடையில அதில் ஒன்று மட்டும் உடஞ்சிட்டு ஒன்று இன்னும் இருக்குது அப்படியே உடையாமல். குவாலிட்டி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரிஜினல் உடையாது. இது நான் ஆன்லைனில் வாங்கினா ஆன்லைனில் இருக்கிற ஒரிஜினல் தேடி பார்த்தா ஆன்லைனில் கிடைக்கவே இல்லை. அதனால் நான் இது வந்து சரி நம்ம இது வாங்கி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடு நான் வாங்கினது. இது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு அப்போ ஏ அப்பப்போ ஏறுது, அப்பப்போ இறங்குது. இது டூ ஹண்ட்ரட் கூட வந்துருக்கு. அப்புறம் அது நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. க முடிஞ்ச வரைக்கும் ஒரிஜினல் கிடச்சிதுன்னா ஒரிஜினல் வாங்கி போடுங்க. இது வந்து கண்டிப்பாக உடஞ்சிடும். அதனால் நீங்கள் ஒரிஜினல் போடுறதே பெஸ்ட்டு. ஓகே கைஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எந்தமாரி வீடியோஸ் பண்ணலாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பைக் எப்படி மாடிஃபை பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா யாராச்சும் பைக்கில் வந்து எந்தமாரி பொருள்லாம் வாங்கி அதை உங்கள் மாடிஃபை பண்ணி எப்படி அன்பாக்சிங் வீடியோ ரிவ்யூ கேளுங்க. கண்டிப்பாக நான் அந்த வீடியோஸ் தான் போடுவேன். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பக்கத்தில் பெல் பட்டனை ஆளுங்க ஆப்ஷன் போட்டுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிச்சுட்டு பை பாய்.